வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் ஊர் திருநெல்வேலியில் வைக்கக்கூடிய ஒரு பொருமா குழம்பு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது குழம்பு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு சொரக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு தக்காளி. இந்த குழம்புக்கு புளி சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை சொரக்காவெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். குழம்பு செய்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அரிசி வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில வந்து இந்த அரிசியை வறுத்து சாப்பிட்ற பழக்கம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசி வறுத்து சாப்பிட்றதுக்கு. இதில் ரெண்டு உப்பு போட்டு வறுத்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க சின்ன பிள்ளையில அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அரிசி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை வந்து ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து குழம்பு செய்கிறதுக்கு சட்டியில் வந்து எண்ணெய் தண்ணி எதுவுமே ஊற்றலை. நறுக்கி வச்சுருக்க காயை வந்து நான் சேர்த்துருக்கேன், சொரக்காய் சேர்த்துருக்கேன். இந்த சொரக்காயில் உள்ள தோலை வந்து நான் எடுத்துட்டேன். தோல் எடுக்காமையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து நாலு தக்காளி பழத்தை வந்து மிக்சியில் போட்டு அடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அரைச்சி சேர்க்காம அப்படியே முழுசாக கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா அந்த காயை வந்து கலந்து விட்டுக்கலாம்.
திருநெல்வேலி
சைடில் இருக்கவங்களுக்கு இந்த குழம்பு வந்து தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசி வந்து பொடி பண்ணி சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி அதிகமாக இருந்தால் தான் குழம்பு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி நம்ம கம்மியாக வச்சிட்டோம்னா அந்த பவுட்ரு வந்து குழம்பு வந்து திக்காக்கிரும். இப்போ வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் மல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக இருந்ததுனால மல்லி இலை கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அரைச்ச தேங்காய் விழுத சேர்த்துக்கிட்டேன். இது கூட வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோமா அரிசி வறுத்து அதை வந்து சேர்த்துக்கிட்டேன்.
நான் செஞ்சு.
செஞ்சு காமிச்சிருக்கிற முறையிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கட்டி ஆயிரும் கூட்டு மாதிரி. இப்போ இந்த குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுங்க தாளிப்புக்கு. இப்போ வந்து குழம்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த தாளிப்பை வந்து இந்த குழம்புல கொடுத்து போட்டுடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. அவ்வளோதான், இந்த குழம்பு முடிஞ்சுது. ஒரு ஆம்லேட்டோ இல்லை முட்டை பொரியலோ அப்பளமோ வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.